ஒரு பரு பெருசாக வந்துடுது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்லேயே இருக்கிற பூண்டு ஒரு 4 பல் எடுத்துக்கோங்க, அரைச்சி அந்த விழுதை என்ன பண்ணலாம், எங்கெல்லாம் பரு இருக்கோ அதை சுற்றி வைக்கணும். ரொம்ப அப்படியே மேலே மேலே வச்சிங்கன்னா அது வந்து எரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த சுற்றி வைக்கிற ஒரு இம்பேக்டே அதுக்கு தொடர்ந்து ஒரு 4 நாள் வச்சிங்கன்னா பருக்கள் அப்படியே விழுந்துடும், கீழே ட்ரை ஆகி அதுவே விழுந்துடும். இந்த மாதிரி பூண்டு வச்சு ஹீல் ஆன பருக்கள்லாம் எந்த மார்க்கையும் விட்டுட்டு போகாது. ஸோ கிளியராக ஸ்கின் மறுபடியும் பழைய ஸ்கின் மாதிரியே ஆகும். இது மாதிரி செய்யலாம். அதே மாதிரி கடலை மாவும் எலுமிச்சம்பழச்சாறும் கலந்து இந்த மாதிரி பருக்கள் மேலே வைக்கலாம். சில் வாட்டரில் கொஞ்சம் வேப்பம் தளிரை வந்து அரைச்சி அந்த சாறையும் கலந்து அதை முகத்துக்கு பூசுறது. பருக்களுக்கு என்ன மாதிரி பேக் போடலாம் அப்படின்னு கேட்டால், ஆலுவிரா is best. நேச்சுரலாக கிடைக்கிறது ஆலுவிரா ஜெல். ஒரு பட்டை எடுத்துட்டிங்கன்னா அதில் கடலை மாவு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம், 1 டீஸ்பூன் வந்து தயிர். இது மூணுமா கலந்து நீங்கள் முகம் முழுவதும் போட்டுக்கலாம், அண்டரை போட்டுக்கலாம், எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். பருக்கள் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, ஹோல் ஃபேஸ் அண்ட் நெக், நெக்கில் கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி பாய்ஸாக இருந்தால் முதுகி சேர்த்து வச்சு போட்டுக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பேக் போட்டுக்கலாம். இன்னொன்று என்ன செய்யலான்னா, இவங்க செய்ய வேண்டியது ஜஸ்ட் ரொம்ப ஈஸியாக பண்ணுறது எதுனாக்கா தேன். தேன் எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த பிளாக் எடுக்கும். தேன், ஆலிவ் ஆயில், கொஞ்சம் கடலை மாவு, இது மூணுமா கலந்து ஃபேஸில் எங்கே இருக்கோ நிறைய பருக்கள் அந்த இடத்துல நிறைய போடுறது, இல்லாத இடத்துலையும் கொஞ்சம் போடுறது. இது மாதிரி பண்ணினா அந்த கருமையும் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து பருக்கள் இருக்கிறவங்க செய்ய வேண்டியது.